இந்த வீடியோவில் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுட்டு நிற்கிற ஒருத்தருக்கு சாமியோட அருள் இறங்க வைக்க போகிறாங்க. அவருக்கு ஆஞ்சநேயர் இறங்க வைக்கிறதுக்காக ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் இறங்க வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்களேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மாலையை வந்து அவர் கழுத்தில் போடலை, கழுத்தில் போடுற மாதிரி அப்படி கொஞ்ச நேரம் அப்படி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அவருக்கு தன்னால் பயங்கரமாக சாமி வந்து ஆஞ்சநேயர் இறங்குறாரு. இறங்கிட்டு பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிடுறாரு. இந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கிறவரை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இவர் வந்து கண்ணன் பிரதர். இவர் வந்து ஊர் திருச்செந்தூர். ஆஞ்சநேயர் அருள் இறங்கி சாமியாடி அருள்வாக்கு சொல்லுவார் அப்படிங்கிறத வந்து இவர் வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. இவர் அருள்வாக்கு சொல்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டைம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இன்னொருக்கா போடுறேன் பாருங்கள்.
என் கொடி இறங்குவோம். ஆ? எண்ணி பதினோரு நாள்ல உனக்கு அந்த பதில் நான் தருவோம் மக்கா. என்ன? அடி அடி அடி.
இவர் அருள்வாக்கு சொல்கிற வீடியோ எல்லா வீடியோவுமே சேர்த்து ஃபுல் லென்த்து வீடியோவாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.